நெக்ஸ்ட் டாபிக் கூட்டு கோணங்களின் திரிகோணமிதி விகிதங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம கூட்டு கோணங்கள் அப்படின்னா என்னன்னு பார்க்கணும். அதாவது கோணங்களின் கூட்டல் மற்றும் கழித்தலுடைய முடிவு தான் என்ன சொல்றாங்க, கூட்டு கோணம் சொல்றாங்க. இதை வந்து நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா திரிகோணமிதி விகிதங்களை மாத்த போறோம். ஸோ திரிகோணமிதிங்கிறது நமக்கு தெரியும், sine, secant, cos, tan, cot, cosecant, இதுதான் நமக்கு என்னது திரிகோணமிதி. இதை வந்து நம்ம இந்த கூட்டு கோணங்கள் அடிப்படையில நம்ம எழுத போறோம். சப்போஸ் இப்ப நம்ம கோணங்கள் வந்து ஏபின்னு ரெண்டு கோணங்கள் எடுத்துட்டோம்னா இதோடைய கூடுதல், அதாவது A plus B, A minus B. So இப்போ மூன்றாவது இன்னொரு கோணம் இருக்கு அப்படின்னா A minus B plus C. So இதை தான் என்ன சொல்றாங்க, கூட்டு கோணம் சொல்றாங்க. இதை நம்ம திரிகோணமிதியில பண்ண போறோம். அதாவது சைன் காஸ் இந்த இதை யூஸ் பண்ணி பண்ண போறோம். ஸோ இதுதான் அந்த ஃபார்முலா பாத்தீங்கன்னா. ஸோ இங்க பாத்தீங்கன்னா நமக்கு சைன் திரிகோணமிதி இருக்குது, அதோடைய கோணம் A plus B. So sine A plus பின்னு இருந்தா நமக்கு ஃபார்முலா என்னது, sine A cos B plus cos A sine B. இதே சைன் மைனஸ் இருந்தா நடுவுல மைனஸ். ஸோ இங்க பிளஸ் இருந்தா பிளஸ், இங்க மைனஸ்னா மைனஸ். சப்போஸ் இப்ப நமக்கு வந்து sine hundred and five degree கொடுத்துருந்தாங்கன்னா இதை நம்ம ஏ பிளஸ் பி அல்லது ஏ மைனஸ் பிக்கு மாத்தணும். சைன் சொல்லிட்டு நம்ம பிரிச்சு நடுவுல பிளஸ்ஸா மைனஸா அப்படிங்கிறத போடணும். அதாவது நைன்டி டிகிரி பிளஸ் அப்படின்னு சொல்லி போடணும். ஸோ அப்படி இல்லாட்டினா ஒன் எயிட்டி டிகிரி மைனஸ் அப்படின்னு யூஸ் பண்ணணும். ஸோ இதுல இருந்து தான் நம்ம என்ன செய்ய முடியும், இந்த ஃபார்முலா கண்டுபிடிக்க முடியும். இது சைன் ஏ பிளஸ் பியா ஏ மைனஸ் பியா அப்படின்னு. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு சம் பார்க்கலாம். ஸோ அடுத்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது நம்ம கால் பகுதினா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ முதல் கால் பகுதி, இரண்டாம் கால் பகுதி, மூன்றாம் கால் பகுதி, நான்காம் கால் பகுதி. இதுல வந்து ஆல் பிளஸ். ஸோ இதுல பாத்தீங்கன்னா சைனும் கொசிக்கன் மட்டும்தான் பிளஸ். இதுல நமக்கு டேன், காட். ஸோ நான்காம் கால் பகுதியில காசு, சீக்கன். அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ சைன் டீட்டா இருக்குன்னு வச்சுக்கோங்க. சைன் டீட்டா ஈக்குவல் டு என்னது, ஒய் பை ஆர். ஸோ அடுத்து cos theta equal to X by R. இதே சைன் டீட்டால நம்ம கொசிக்கன் டீட்டான்னு எழுதணும் அப்படின்னா அப்படியே தலைகீழ எழுதணும், ஆர் பை ஒய். ஸோ அப்போ காஸ்னா என்னது, secant theta, R by X. So அடுத்து இன்னும் ரெண்டு இருக்கு, டேர்ன் டீட்டாவும் காட் டீட்டாவும். ஸோ டேர்ன் டீட்டானா நமக்கு என்ன வரும் பார்த்தீங்கன்னா Y by X. So cos cot theta அப்படின்னா எக்ஸ் பை ஒய். இது வந்து நீங்க அதில் தெரிஞ்சுக்கணும்.
ஏற்கனவே நம்ம லாஸ்ட் எடுத்துக்காட்டு சம்லாம் பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி போட்டு ஓஏபி, இது எக்ஸ், இது ஒய், ஆர். ஸோ இதோட ஃபார்முலா நமக்கு என்னது? A B square equal to O A square plus O B square. இப்போ இதுதான் நம்ம என்ன செய்ய போறோம், இங்க எடுத்துக்காட்டு சம்ல யூஸ் பண்ண போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சைன் ஏ மைனஸ் பின்னு கொடுத்துருக்காங்க. சைன் ஏ மைனஸ் பி ஃபார்முலால பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன இருக்கு? சைன் ஏ சைன் பி இருக்கு. சைன் ஏவும் சைன் பியும் இருக்கு. ஸோ இது தெரிஞ்சாதான் இந்த ஃபார்முலால அப்ளை பண்ண முடியும். ஆனா நமக்கு இங்க கொடுத்துருக்கிறது காஸ் ஏ காஸ் பி தான். இப்போ இதுல இருந்து நம்ம என்ன பண்ணணும், சைன் ஏ சைன் பியை நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு தான் நம்ம இந்த இதை என்ன செய்யணும், யூஸ் பண்ணணும். இந்த சைனை வச்சு கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து cos A equal to four by five. இங்க பாத்தீங்கன்னா ஏக்கு வந்து ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, three pi by two greater than ஏன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இங்க என்ன வரும் அப்படின்னா பைக்கு பதிலாக ஒன் எயிட்டி டிகிரி போடுவோம். ஸோ டூவால கேன்சல் பண்ணால் நைன்டி டிகிரி. அப்போ டூ செவன்டி டிகிரியை விட இந்த ஏ, அதாவது இங்க ஏங்கிறது கோணம். ஸோ நம்ம டீட்டாங்கிறது கோணம் பார்த்துருப்போம். இங்க ஏ பி இதெல்லாம் வந்து என்னது கோணம். இந்த கோணம் வந்து டூ செவன்டி டிகிரி அதிக டிகிரியை விட அதிகமா இருக்கு. அப்போ எங்க வரும் அப்படின்னா ஸோ இதுல இருந்து இது நமக்கு என்னது டூ செவன்டி டிகிரிக்குள்ள இருக்கும். டூ செவன்டி டிகிரியை தாண்டி இது டூ செவன்டி ஒன்னாலும் இந்த நான்காம் கால் பகுதிக்குள்ள நமக்கு வந்துடும். ஸோ இந்த ஏ வந்து என்ன சொல்றாங்க, டூ செவன்டி டிகிரி விட அதிகம் சொல்றாங்க. அப்போ இது வந்து நமக்கு என்னது நான்காம் கால் பகுதி. இந்த கால் பகுதி வந்து நம்ம பிளஸ் மைனஸ் போடுறதுக்கு தான் யூஸ் ஆகும் கண்டுபிடிக்க. இப்போ இதுல இருந்து நம்ம என்ன செய்யணும், ஒரு சைன் ஏ கண்டுபிடிக்கணும். இப்போ ஏ இருக்குது, அப்ப நம்ம சைன் ஏ தான் என்ன செய்ய முடியும், கண்டுபிடிக்க முடியும். ஸோ காசுக்கு நம்ம என்ன பார்த்துருக்கோம், எக்ஸ் பை ஆர். காசு அப்படிங்கிறது நமக்கு என்னது, எக்ஸ் பை ஆர். இப்போ இங்க எக்ஸ் ஆர், நமக்கு ஒய் வந்து என்னன்னு கண்டுபிடிக்கணும். எக்ஸ் வந்து ஃபோர், ஆர் வந்து ஃபைவ். இப்போ பார்த்தீங்கன்னா A B square equal to O A square plus O B square. So five square equal to four square plus O B square. So plus வந்து மைனஸ் சிக்ஸ்டீன் இங்கிட்டு போச்சுன்னா nine equal to O B square. So three equal to O B. இப்போ ஒய் வந்து நமக்கு என்னது த்ரீ. ஆனால் நமக்கு சைன் ஏ, சைன்னா நமக்கு என்ன தெரியும், Y by R, Y by R. அப்போ sine A equal to Y வந்து நமக்கு த்ரீ பை ஆர் வந்து ஃபைவ். இப்போ இது பிளஸ்ஸா மைனஸான்னு பார்த்தீங்கன்னா நான்காம் கால் பகுதியில எதெல்லாம் பிளஸ், காசும் சீக்கன் மட்டும்தான் பிளஸ். ஸோ அப்போ இது வந்து நமக்கு இங்கே சைன், அப்போ இங்க நமக்கு என்ன வரும், மைனஸ் வரும். இப்போ அடுத்து சைன் பி வந்து காஸ் பில இருந்து கண்டுபிடிக்கணும்.
Cos B equal to twelve by thirteen. So அதே x by r தான். இப்போ இதுக்கு நமக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா O so cos B equal to twelve by thirteen. இப்போ இந்த cos B எந்த கால் பகுதியில் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா b greater than கொடுத்துருக்காங்க டூ பை. ஸோ பைனா ஒன் எயிட்டி டிகிரி, அப்போ த்ரீ சிக்ஸ்டி டிகிரி. ஸோ பியை விட, அதாவது த்ரீ சிக்ஸ்டி டிகிரியை விட கம்மியா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது நமக்கு இங்க முடிகிறது வந்து என்னது, இதுல த்ரீ சிக்ஸ்டி டிகிரி. ஸோ இது நைன்டி டிகிரி, இது ஒன் எயிட்டி டிகிரி, இங்கே two seventy degree. Three six sixty டிகிரியை விட கம்மியா அப்படின்னா த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ் கூட இருக்கலாம், த்ரீ ஃபிஃப்டின் இருக்கலாம், அல்லது three hundred and fifty nine கூட இருக்கலாம். ஸோ அப்போ எப்படினாலும் த்ரீ ஹண்ட்ரட் அப்படிங்கிறது இந்த நான்காம் கால் பகுதிக்குள்ள வர்றது. ஸோ இதுக்குள்ள ஃபுல்லாக டூ ஹண்ட்ரட் இருக்கும், டூ ஹண்ட்ரட், ஒன் நைன்டி இதெல்லாம் வந்து மூன்றாம் கால் பகுதி, இது நான்காம் கால் பகுதி. ஸோ அப்போ காஸ் பியும் நமக்கு என்னது, நான்காம் கால் பகுதி தான். இப்போ ஓஏபி, ஸோ எக்ஸ் வந்து டுவெல், ஆர் தேர்ட்டீன், ஒய் என்னன்னு கண்டுபிடிக்கணும். A B square equal to O A square plus O B square. thirteen square equal to twelve square plus O B square. இதை மைனஸ் பண்ணோம்னா five twenty five equal to O B square. So five equal to O B. So sin B equal to Y by R. So Y வந்து நமக்கு வந்து ஃபைவ் by R வந்து தேர்ட்டி. இப்போ இது நான்காம் கால் பகுதிங்கிறதால காசும் சீக்கன் மட்டும்தான் பிளஸ். ஸோ இங்க நமக்கு என்ன இருக்கு, சைன். அப்போ இங்க என்ன வரும், மைனஸ். இப்போ நம்ம நமக்கு எல்லாமே இருக்கு, cos A cos B sin A sin B இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன கண்டுபிடிக்கணும், sin A minus B. So sin A minus B formula அப்படின்னா நடுவில் நமக்கு என்னது மைனஸ் வந்துடும். Sin A cos B Sin A cos B minus cos A sin B. அப்படியே மாற்றி வரும், sin A cos B cos A sin B. இப்போ நம்ம sin A என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? Minus three by five minus three by five into cos B நமக்கு என்னது twelve by thirteen. So minus next cos A four by five four by five sin B வந்து into minus five by thirteen. இப்போ இங்க வந்து எதுவுமே கேன்சல் ஆகாது. ஸோ இதை மல்டிப்ளை பண்ணோம்னா மைனஸ் மைனஸ் அடுத்து இங்க ஒரு மைனஸ். இப்போ இது மைனஸ் இங்க இன்ட்டு இது minus. So minus into minus வந்து பிளஸ்ஸாக மாறிடும். Minus thirty six by sixty five plus twenty by sixty five. இப்போ இதுக்கு நம்ம எல்சிஎம் எடுத்தோம்னா equal to minus sixteen by sixty five. So இதுதான் நமக்கு என்னது sin A minus பியோட ஆன்சர். நெக்ஸ்ட் இதுல second one cos A plus B. So cos A plus Bனா formula என்னது? Cos A cos B minus sin A sin B. Cos A cos B ஆனால் இங்கே minus sin A sin B equal to, so cos A என்னது four by five twelve by thirty. Four by five into twelve by thirty minus minus three by five minus five by thirty minus three by five into minus five by thirty. இப்போ இந்த ஃபைவும் இந்த ஃபைவும் கேன்சல் பண்ணிடக்கூடாது, ஏன்னா இங்கே எல்சிஎம் எடுக்கிறதுக்கு கீழே சேமாக இருக்குது. ஸோ மைனஸ் இப்போ இங்கே இங்கே ஒரு மைனஸ் இன்ட்டு இங்கே ஒரு மைனஸ், அதாவது இதுல ஒரு மைனஸ் இருக்கு, இங்கே ஒரு மைனஸ் இருக்கு, நடுவில் இன்ட்டு இருக்கு. ஸோ மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ்ன்னு மாறிடும். இப்போ இதுக்கு எல்சிஎம் எடுத்தோம்னா sixty five forty eight minus fifteen equal to thirty three by sixty five.
இதுதான் நமக்கு என்னது காஸ் ஏ பிளஸ் பியோட ஆன்சர்.